Android fifteen final release ஆகிடுச்சு. கூகுள் இந்த தடவை சாதாரண அப்டேட் எல்லாமே ஒரு பெரிய டெக் ரிவல்யூஷன் மாதிரி ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் தினமும் யூஸ் பண்ணுற ஃபோனில் ஹிட்டனாக இருக்கிற பதினஞ்சு சூப்பர் ஃபியூச்சர்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Number one, ultra battery saver two point O. Android ஃபிஃப்டீனில் வந்திருக்கும் ultra battery saver two point O உங்கள் ஃபோன் பேட்டரியை நாற்பது பர்சன்டேஜ் வர அதிகமாக சேவ் பண்ணும். A I background apps, unwanted signals எல்லாம் பிளாக் பண்ணி நீங்கள் பேட்ரியை மிஸ் பண்ண சான்ஸை மறந்துடுவீங்க. Number two, A I temperature control. Gaming, camera, video shoot பண்ணும்போது ஃபோன் ஹீட் ஆகிற பிரச்சனையை Android 15 முடிவுக்கு கொண்டு வந்துடுச்சு. ஏஐ உங்கள் மொபைல் டெம்பரேச்சரை லைவ் ட்ராக் பண்ணி கூலிங் ஆட்டோமேட்டிக்கலி அட்ஜஸ்ட் பண்ணும். Number three, private space two point O. இதுவே ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் பிக்கஸ்ட் ஹைலைட். தனிப்பட்ட ஃபோட்டோஸ், ஆப்ஸ், சேட் எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாமல் வேறு யாராலையும் ஓப்பன் பண்ண முடியாது. சீக்ரெட் ஸ்பேஸும் இருக்குது. ஈவன் கேலரியில் கூட இது காட்டாது. Number four, A I lock screen shortcuts. நீங்கள் ஜிம் போகிறப்ப மியூசிக் ஷார்ட்கட் வரும், ஆஃபீஸ் போகிறப்ப ஜிமெயில் ஷார்ட்கட் வரும், நைட் டைமில் டார்ச் ஷார்ட்கட் வரும். இது எல்லாமே ஏஐ உங்கள் யூசேஜின்னு கற்றுக்கிட்டு கஸ்டமைஸ் பண்ணுது. Number five, offline live translate. Android ஃபிஃப்டீனில் hundred percentage offline live translate வந்துடுச்சு. இன்டர்நெட் இல்லாமல் வாய்ஸ், வீடியோ, டெக்ஸ்ட் எல்லாத்தையும் இன்ஸ்டண்ட்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணும். Number six, notification summaries. Daily வந்து போகிற டூ ஹண்ட்ரட் நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படிக்க யாருக்கும் டைம் இருக்காது. ஆனால் Android 15 ஏஐ இதை சம்மரியாக வெறும் மூணே மூணு சென்டென்ஸில் நமக்கு சொல்லி தந்துடும். Number seven, app hibernation extreme. மூணு மாதம் யூஸ் பண்ணாத ஆப் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்கல்லி ஹைபர்னேட் ஆகும். ரேம், பேட்ரி, ஸ்டோரேஜ் மிகப்பெரிய அளவில் இது சேவ் ஆகுது. Number eight, satellite message supporting. Network இல்லாத இடத்துல கூட எமர்ஜென்சி மெசேஜ் பண்ண முடியும். இது பிக்கஸ்ட்டு சேஃப்டி அப்டேட்டாக இருக்குது. Number nine, ultra H D Photos plus A I noise clean. Android fifteen camera A I மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குது. லோ லைட்டில் எடுத்த ஃபோட்டோவில் இருந்த நோஸை ஏஐ ரிமூவ் பண்ணி டிஎஸ்எல்ஆர் லெவல் ஷார்ப்னஸ் கொடுக்கும். Number ten, gesture control three point O. Screen touch பண்ணாலே ஏர் கெஸ்டர்ஸாக ஆப்ஸ் ஓப்பன் பண்ணலாம், கால்ஸ் அட்டன் பண்ணலாம். இதுக்கு எந்த கம்பாரிசனுமே கிடையாது. Number eleven, A I screen protector. Sudden drops predict பண்ணி லாக் ஸ்க்ரீன் கடினமாக ஃப்ரீஸ் ஆகிடும். ஸ்க்ரீன் டேமேஜ் ஆக சான்ஸ் குறையும். Number twelve, smart charging limit. Android fifteen phone battery ஹெல்த்தை டூ இயர்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ண உதவும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் ஆகாமல் எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஸ்டாப் பண்ணி பேட்ரி டேமேஜ் ப்ரீவெண்ட் பண்ணும். Number thirteen, app lock native support. முதல் தடவையாக ஆண்ட்ராய்டில் பில்டின் ஆப் லாக் வருது. இதுக்காக தேர்டு பார்ட்டி ஆப்பு தேவையே இல்லை. Number fourteen, A I clean speaker. Dust சவுண்டை ரெடியூஸ் பண்ணி ஸ்பீக்கரில் இருந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணும். க்ளீன் சவுண்ட் பூஸ்டிங் ஃபியூச்சர்ஸும் இதில் இருக்குது. Number fifteen, RAM boost four point O. Android fifteen background memory உருவாக்கும். ஏஐ சிஸ்டம் மூலம் நார்மல் ஃபோன் கூட ஃபாஸ்ட்டாக இருக்கும். Number sixteen, smart auto archive two point O. Uninstall பண்ணாமலே ஆப்பை Android fifteen ஆட்டோ ஆர்ச்சிவ் பண்ணும். ஐகான் இருக்கும், பட் ஸ்டோரேஜ் மட்டும் ஃப்ரீ ஆகிடும். Number seventeen, one phone one app two accounts. WhatsApp, Instagram, Facebook எல்லாம் டூலாக ரன் ஆகும், லாக் இல்லாமல் ஸ்மூத்தாக. நம்பர் எயிட்டீன், ஃபோன் அப்டேட் பண்ணுறதுக்கு இன்னும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் குறைஞ்ச டைம் தான் இருக்கும். ரீபூட் ஆகிற ஸ்பீடு கூட அதிகமாக இருக்கும். நம்பர் நைன்டீன், ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் கேமிங்க்கு தனியாக new A I mode, frame drop இல்லாமல் smooth game play, heater control, ping reduce all in ஒன்னாக கிடைக்கும். நம்பர் டுவெண்ட்டி, ஏஐ உங்கள் முகத்தில் எக்ஸ்பிரஷனை ட்ராக் பண்ணி ஆட்டோ ஃபோக்கஸ் கரெக்ட் பண்ணும். ஸ்மைல் ப்ரைட் பண்ணும், சேடை சாஃப்ட் ஃபோக்கஸாக மாற்றும். பர்ஃபெக்ட் விலாகிங் ஃபியூச்சரும் இதில் இருக்குது. Number twenty one, car accident, bike slip ஆனால் கூட ஃபோன் டிடெக்ட் பண்ணி எமர்ஜென்சி கால் செய்யும். கூகுள் சேஃப்டி டூல்ஸும் இதில் இருக்குது. நம்பர் டுவெண்ட்டி டூ, கூட்டம் இருக்கும் இடத்துல உங்கள் வாய்ஸை ஏஐ ஐசோலேட் பண்ணி கிறிஸ்டல் கிளியர் ஆடிட் ரெக்கார்ட் பண்ணும். விலாகர்ஸ்க்கு மாஸ் அப்டேட்டாகவும் இருக்குது இது. Number twenty three, phone someone lift பண்ணாலும் அதை இமிடியட்லி லாக் பண்ணும். ஃபேஸ் மேட்ச் இல்லைன்னா ஃபோட்டோ டோட்டலாக ஃப்ரீஸ் ஆகிடும். Number twenty four, long range audio plus super low latency. Earbuds, headphones எல்லாம் இனிமேல் லாக் இல்லாமல். Number twenty five, fast charger entry. Battery heat ஆகுது, slow charge safe. Android fifteen இதை ஏஐ மேனேஜ் பண்ணும். Night time slow charge, day time fast சார்ஜும் கொடுக்கும். நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், டெய்லி உங்கள் லொக்கேஷன், வெதர், கேலண்டரை பேஸாக வச்சு நியூ வால்பேப்பர் ஆட்டோ ஜென்ரேட் ஆகும். இதுதான் Android fifteen hidden features complete list. இந்த அப்டேட் உங்கள் ஃபோனை ஸ்மார்ட்டாக மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சர் ப்ரூஃபாக மாற்ற போகுது. இந்த மாதிரி டெய்லி Trending tech வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.